ரூத்தின் வாழ்க்கை எப்படி மாறுச்சுன்னு பார்ப்போமா? ரூத்தின் வாழ்க்கை எப்படி மாறுச்சுன்னு பார்ப்போமா? நான் தான் எலிமெலேக்கின் மனைவி நவோமி. இவர்கள் இரண்டு பேரும் என்னுடைய மருமகள்கள் ரூத் மற்றும் ஓர்பால்.
என் வீட்டுக்காரின் பெயர் மக்லோன். என் வீட்டுக்கார் இறந்துட்டாரு. என் கணவரின் பெயர் கிலியோன். நான் தான் இரண்டாவது மருமகள் ரூத்.
இவர்கள் இரண்டு பேரும் மோவாபிய பெண்கள். மருமகள்களே, நீங்கள் இருவரும் உங்கள் தாய் வீட்டிற்கே திரும்புங்கள். என் பையன் இருவரும் இறந்து விட்டார்கள்.
அப்பொழுது மருமகள்கள் இரண்டு பேரும் சத்தமிட்டு அழுதார்கள்.
ஓர்பாள் தன் மாமியை முத்தமிட்டு போனாள். ரூத்தோ அவளை விடாமல் பற்றிக் கொண்டாள்.
நீர் என்னை போக சொல்ல வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு தான் நானும் வருவேன். உம்முடைய தேவன் என்னுடைய தேவன், உம்முடைய மக்கள் என்னுடைய மக்கள்.
ரூத் தன்னோடு கூட வர மன உறுதியாய் இருக்கிறதைக் கண்டு நவோமி அதை குறித்து அவளோடு ஒன்றும் பேசவில்லை.